ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சிவகு சத்தியசீலன் சார் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாய நமஹா. வணக்கம்மா.
சார், ஆடி மாதம் துவங்கினதுலேருந்து நீங்கள் நிறைய பதிவுகள் கொடுத்துட்டு வரீங்க. ஆடி செவ்வாய்க்கிழமை பற்றி நம்ம பேசணும். இப்போ வந்து ஆடி இரண்டாம் வெள்ளி, ஒவ்வொரு வெள்ளிக்கும் ஒரு ஒரு விசேஷம் இருக்கு இல்லையா? இரண்டாம் வெள்ளிக்கான மகத்துவம் என்ன, நம்ம என்ன மாதிரி வழிபாடு பண்ணலாம்?
பொதுவாமா இந்த ஆடி மாதம் அப்படின்றதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய கர்ம கடனை நீக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னே நம்ம இந்த இடத்துல சொல்லியிருக்கிறோம், அடிக்கடி சொல்லிக்கிட்டு வரோம். அதுல பொதுவாக அந்த ஆடி இரண்டாம் வெள்ளி அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னா தங்க நகைகளை வசீகரிக்கக்கூடிய வெள்ளியாகவே இது வருகிறது. பொதுவா இந்த ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை நாம வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியின் வடிவாக என்ன பொருள் எல்லாம் இருக்கிறதோ அந்த பொருளை அனைத்தையுமே வைத்து அதை வந்து வழிபடுவது ஆடி இரண்டாம் வெள்ளியில் மிக மிக சிறப்பு. ஆடி இரண்டாம் வெள்ளியில் வந்து பாத்தீங்கன்னா பாலாம்பிகை வடிவில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, இந்த பெண் குழந்தைகளுக்கு மகிழ்விப்பது மிக மிக சிறப்பு. எப்போதுமே இந்த ஆடி மாதம் வழிபாடுனாலே காலை நேரத்தை விட அம்பிகைக்கு மாலை நேரம் தான் மிக உகந்தது. காலை வழிபாட்டை விட எந்த வழிபாடு உகந்தது?
மாலை வழிபாடு தான்.
மாலை வழிபாடு. ஏன் மாலை வழிபாடு உகந்ததுன்னு நான் சொல்ல வரேன்னா, இருள் கிரகங்களை வந்து நீக்கக்கூடிய, இருள் கிரகங்களுடைய தோஷத்தை நீக்குபவளே அம்பிகை தான். அப்போ தோஷம் ஒரு மனிதனை வந்து அடைகிறது அப்படின்னா அது இரவு நேரத்தில் தான். அப்போ அந்த இரவு நேரத்தில் ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய தோஷத்தை நீக்கக்கூடிய ஆற்றல் இந்த ஆடி மாதத்திற்கு இருப்பதினாலே மாலை நேரத்தில் நாம் அந்த வழிபாடை செய்யும் பொழுது நம் தோஷங்கள் எல்லாமே முழுமையாக விலகும். ஆடி மாதத்தை பொறுத்தளவுல மாலை, ஏன்னா அம்பிகை வழிபாடுனாலே பெரும்பாலும் மாலை நேரத்துல தான் உகந்தது.
மாலை தான்.
அதனாலதான் நவராத்திரி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சோ அப்ப இந்த இடத்துல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த ஆடி மாதம் இரண்டாவது வெள்ளி வருது இல்லையா, இப்போ தானியத்தின் வடிவாக தானியலட்சுமி இருக்கிறாள், தங்க நகையின் வடிவாக தனலட்சுமி இருக்கிறார். இப்ப நம்ம என்ன பண்ணோம்னா தானியத்தை ஒரு குவியலாகவும் தங்கத்தை மறு குவியலாகவும் வைத்து பூஜை பண்ணணும். இப்ப குவியல் அளவுக்கு தங்கம் இல்லை அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா?
ஓ, இல்லை
இப்ப தானியங்கள் பொதுவா எல்லாருமே வீட்டுல சமையலறையில வைத்திருப்பாங்க.
இருக்கும்.
அஞ்சரை பெட்டின்ற ரகசியம் இருக்கிறோம், அதுல இருக்கக்கூடிய தானியங்களை நம்ம சரியாக வைத்தாலே போதுமானதாக இருக்கும். மற்றபடி இன்னொரு இடத்துல நம்ம என்ன பண்ணணும்னா தங்கத்தை வந்து தங்கத்தின் மூலமாகவே வசீகரிக்கணும். ஏன்னா அதுதான் மகாலட்சுமியினுடைய உயர்ந்த அம்சம். அப்போ ஒரு சின்ன தட்டுல நாம என்ன பண்ணணும்னா மஞ்சள் கலந்த பச்சை அரிசியை நிரப்பி அதுல வந்து நம்ம கிட்ட என்ன தங்கம் இருக்கோ அதை வைக்கணும்.
இப்ப ஒரு பக்கம் என்ன இருக்கிறது? தானிய லட்சுமி.
தானியங்கள், இன்னொரு பக்கம் தனலட்சுமி.
இன்னொரு பக்கம் வந்து என்ன இருக்குன்னா தனம் இருக்கிறது. இந்த பச்சை அரிசி எதுக்குன்னா, பச்சை அரிசிக்கு எதையுமே வந்து ஈர்க்கக்கூடிய ஆற்றல், வசீகரிக்கிற ஆற்றல், ஆகாயத்தை வந்து பூமிக்கு ஈர்க்கிற ஆற்றல் எதுக்கு இருக்குன்னா பச்சை அரிசிக்கு இருக்கிறது.
பச்சரிசிக்கு
அதனாலதான் தெய்வ ஆகர்ஷணத்திற்குரிய எல்லா பூஜைகள்லையுமே கலசம் வைக்கிறதாக இருக்கட்டும், எந்திரம் வைக்கிறதாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே எதுல வைப்பாங்கன்னா பச்சை அரிசியில தான் வைப்பாங்க. அப்பதான் அதற்கு முழு பலன் இருக்கிறது. அப்ப என்னன்னா, இந்த பச்சை அரிசியில் வைக்கக்கூடிய தங்கம் மேலும் ஒரு தங்கத்தை அது என்ன பண்ணும்?
ஈர்த்து கொடுக்கும்.
ஈர்த்தே தீரும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு பொருளையும் நம்ம கரெக்டா வச்சிடுறோம். வச்சுட்டு அதற்கு முன்பாக நம்ம எப்பொழுதுமே கோலத்துக்கு வந்து மிக முக்கியத்துவம் இல்லையா, அதுல வந்து நம்ம இடையில சௌந்தரிய லகரின்ற ஒரு வகுப்பு எடுத்தோம் இல்லையா, அதுல இந்த சௌந்தரிய லகரியினுடைய 6வது ஸ்லோகத்திற்கு உரிய எந்திரம் சௌந்தரிய லகரி 6வது ஸ்லோக யந்திரம் அப்படின்னு நீங்க கூகுள்ல டைப் பண்ணாலே வரும். அல்லது கடைகள்ல சௌந்தரிய லகரி புத்தகம் கொடுங்க அப்படின்னு கேட்டாலும் தருவாங்க. அந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய 6வது மந்திரத்தினுடைய கோலத்தை நம்ம என்ன பண்ணணும்னா எந்திர பிம்பமாக வரையணும். ஏன்னா 6வது கோலம் என்பது சுக்கிரன் ஆட்சி பெற, ரிஷபத்தில் சுக்கிரன் ஆட்சி பெறுவதுதான் 6வது கோலம். இப்போ இந்த தானியம் ரிஷபராசி 2ஆம் இடம் இல்லையா, சோ அதுதான் வந்து தங்கம் தானியம் எல்லாமே வச்சிருக்கிற இடமாக ரிஷபராசி தான் இருக்குது. அந்த காரகத்துவத்தை தான் நம்ம என்ன பண்றோம்னா இந்த ஆடி 2ஆம் வெள்ளி என்ன பண்றோம், கொண்டு வந்து நிறுத்துறோம்.
கொண்டு வரும்.
அப்போ இந்த சௌந்தரிய லகரி கோலத்தை எப்படி போடணும்னா, இவ்வளவு நாள் நம்ம வந்து தரையில போட்டிருப்போம். இதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு மணப்பலகையின் மேலதான் இதை நம்ம
கோலத்தையே பலகையில தான் போடணும்.
சௌந்தரிய லகரி கோலத்தை மட்டும் நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு மணப்பலகையின் மேலதான் நம்ம என்ன பண்ணணும், வரையணும்.
மணல்
அதற்கு நடுவில் என்ன பண்ணணும்னா ஒரு தீபம் ஏற்றி வைப்பது சால சிறந்தது கோலத்திற்கு நடுவில்.
நடுவில்.
இப்போ நம்ம இதற்கு என்ன படிக்கணும்னா மகாலட்சுமி அஷ்டகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். இது அகத்திய மகரிஷி வந்து எந்திரனுக்கு கொடுத்தது. அதாவது நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபேட அந்த பாடல் இருக்கு இல்லையா, அதுல வந்து 8 லட்சுமிகளுக்கு 8 பாடல்கள் இருக்கிறது, 8 இது விஷயங்கள் இருக்கிறது.
ஸ்ரீ பீடேஸ்வர பூஜிதே.
இது வந்து சமஸ்கிருதத்தில் இருந்தாலும் ரொம்ப எளிமையாக அனைவருமே படிக்கக்கூடிய விதத்தில் தான் வார்த்தையினுடைய எளிமைத்தன்மை இருக்கும். இந்த மகாலட்சுமி அஷ்டகத்தை படித்து 8 லட்சுமிகளை 8 வித மலர்களை கொண்டு, 8 வித மலர்கள்னா ராஜ மலர்னு நான் தாமரை சொல்லியிருப்பேன்.
ஓ.
அதற்கப்புறம் மறிக்கொழுந்து, இது வந்து சுக்கிரன் புதனுடைய வசியம். அதற்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அரளி புஷ்பம், இது வந்து ராகுவினுடைய அம்சம், மகாலட்சுமி அது அதிகமாக ஈர்க்கும். அதற்கு அடுத்தபடியாக வந்து பாரிஜாதம். நம்ம கிட்ட என்ன மலர்கள் இருக்கிறதோ வாசனை உள்ள மலர்கள் 8 மலர்கள் எடுத்துக்கணும். பன்னீர் ரோஜா எடுத்துக்கலாம், சம்மங்கி எடுத்துக்கலாம், துளசி எடுத்துக்கலாம், வில்வம் எடுத்துக்கலாம். இது 8 வகையான கலவை. இது வந்து கதம்ப மலர்களாக நமக்கு இருக்கும். சோ பத்திரம் என்ற இலைகளும் பூ என்ற அந்த கலவையும் இணையும் பொழுது அது கதம்பம் நிலையாக மாறுகிறது. இதனால் அந்த 8 லட்சுமிகளையும், ஒரு லட்சுமிக்கு ஒரு வித மலர்னு சொல்றோம்.
ம்.
இப்போ அந்த ஒரு பாடலை நம்ம படிக்கும் பொழுது நல்லா மனதார வேண்டிக்கணும். ஏன்னா அந்த நமோஸ்துத்தேன்ற ஒரு வார்த்தை இருக்கு பாத்தீங்களா, அது வந்து சரணாகதி அடைதலினுடைய தத்துவத்திற்குரிய வார்த்தை. ஏன்னா இந்திரன் வந்து தன் கர்வத்தினால் ஐராவதத்தையும் அதே போல வந்து துர்வாச முனிவரையும் வந்து அசிங்கப்படுத்தும் பொழுது மகாலட்சுமி விலகிட்டாங்க.
ம்.
அப்போ அந்த மகாலட்சுமியை மீண்டும் கொண்டு வருவதற்கு இந்த நமோஸ்துதே எனும் வார்த்தை தான், சரணாகதி நிலை தான் மீண்டும் அமிர்தத்தை கொடுத்து இந்திரனுக்கு அரியணையை கொடுத்தது. ஆகையினால இதுல எல்லா பாட்டிலையுமே இறுதியாக நான் நமோஸ்துதேன்னு வரும் இல்லையா, அது 3 முறை சொல்ல வேண்டியது மிக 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 மகான அவசியம்.
நமஸ்துதேன்னு வரும்.
ஓகேவா? இப்ப நமோஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கு சக்கர கதாகஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே நமோஸ்துதே நமோஸ்துதேன்னு சொல்லும் பொழுது அம்பாளுடைய மனம் குளிர்ந்து, போன ஜென்மத்துல எவ்வளோ நீ பாவம் பண்ணியிருந்தாலும் பரவாயில்லை, இந்த ஜென்மத்துல என்ன நீ சரணாகதி அடைஞ்சிட்ட, இந்த பாடல்களை யாரு பாடுகிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக நான் மனம் இறங்கி அருள் புரிவேன்னு அகத்திய மகரிஷிக்கு சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறாங்க.
லக்ஷ்மி நமஸ்துதே 3 தடவை. ஓ!
அதனால இந்த மகாலட்சுமி அஷ்டகத்திற்கு வந்து இதை பாடினாலே மகாலட்சுமியினுடைய அருள் கடைக்கண் பார்வை நமக்கு கிடைக்கும் என்பதுல எவ்வித மாற்று கருத்தும் இல்லைன்னு அகத்திய மகரிஷியை உறுதியாக கொடுத்திருக்கிறார்.
ம்.
அப்போ இந்திரனுக்கே கொடுத்திருக்குன்னா நமக்கெல்லாம் எவ்வளவு மாத்திரம், அப்ப கட்டாயமா நமக்கு அது கிடைக்கும்.
நமக்கு நிச்சயமா. ஆமா.
இந்த பதிகத்தை நம்ம பாடும் பொழுது மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கும்.
ம். ம்.
அதே போல இதற்கு உரிய நெய்வேத்தியமாக அன்னைக்கு என்ன வைக்கணும் அப்படின்னா அறுசுவையான உணவுகள். அறுசுவை உணவுகள்னா பச்சை அரிசி சாதம், பருப்பு கூட்டு, அதே போல வந்து அந்த இஞ்சி பூண்டு வெங்காயம் சேர்க்காத கூட்டு கலவைகள், வடை, அப்பளம், பாயாசம், குலோப்ஜாம், அதே போல ஜாங்கிரி, இது போன்ற நிறைய இனிப்பு பதார்த்தங்கள் நம்ம வந்து ஒரு அறுசுவை உணவோடு நம்ம அம்பிகைக்கு வைத்து நெய்வேத்தியம் செய்து அது வீட்டில் உள்ள அனைவர்களும் பகிர்ந்து சாப்பிட இந்த இரண்டாவது வெள்ளிக்கு மிகப்பெரிய சிறப்பு வந்து கிடைக்கும்.
ம். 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 இனிப்பு பதார்த்தங்கள்.
இதுல ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஆடி இரண்டாவது வெள்ளியில கண்டிப்பா நம்ம வீட்டுக்கு 3 பெண் குழந்தைகளை கூப்பிடணும். அந்த 3 சின்ன பெண் குழந்தைகள், ருதுவாகாத கன்னி பெண் குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா முப்பெரும் தேவியர்களாக நம்ம எடுத்துக்கணும்.
ம். கன்னியா குழந்தைகள். ஆ. ம்.
நம்ம தகுதிக்கேற்ப அவங்களுக்கு ட்ரெஸ்ஸோ அல்லது அவங்களுக்கு என்ன பிடிக்கும், சாக்லேட் பிடிக்கும், நோட்டு புத்தகங்கள், பேனா, இதெல்லாம் அவங்களுக்கு பொட்டு பிடிக்கும், பூ பிடிக்கும், எல்லாமே பிடிக்கும்.
ம்.
அவங்களுக்கு எது பிடிக்கக்கூடிய மங்கள பொருளோ அதை நம்ம 3 பேருக்கும் கொடுத்து அந்த குழந்தைகள் கையால் நம்ம என்ன பண்ணிக்கணும்னா வீட்டு தலைவன் தலைவி உறுப்பினர்கள் எல்லாம் ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டு அந்த குழந்தைகளுக்கு அந்த உணவை பரிமாற வச்சு சந்தோஷப்படுத்தி அனுப்பணும். இப்படி அனுப்புகின்ற பொழுது அந்த வீட்டில் மகாலட்சுமி பூரண வசியத்தை நல்குவாள். அப்போ கட்டாயமா அந்த இரண்டாவது வெள்ளிக்கிழமை வந்து 3 பெண் குழந்தைகளுடைய ஆசிகள் முக்கியம். அவர்களுக்கு நீங்கள் அளிக்கக்கூடிய தானமும் மிக மிக முக்கியம்.
முக்கியம்.
அதுல வந்து எதுவும் கஞ்சத்தனம்லாம் பார்க்காம அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான விஷயங்களை வாங்கி கொடுக்கும் பொழுது அந்த மகிழ்ச்சியினுடைய ஆசீர்வாதத்தில் அம்பிகை நமக்கு மிகப்பெரிய வரம் அளிக்கிறாள்.
அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கி கொடுக்கணும்.
அதனால இதை கரெக்டா ஆடி ரெண்டாம் வெள்ளியில ஃபாலோ பண்ணினாலே போதும். மகாலட்சுமி அஷ்டகம் கரெக்டா படிக்கும் பொழுது நம்ம ஒரு தங்கத்தை, ஒரு துளி தங்கத்தை வச்சுதான் நம்ம என்ன பண்றோம், பூஜை பண்றோம்.
படிக்கிறோம்.
அது எப்படி வந்து தங்க நெல்லிக்கலிகளை குடம் குடமாக கொட்டியதோ அதே அளவிற்கு நமக்கு இழந்த பொருளை மீட்டு தரும். அதனால வந்து இந்த நகை அடகுலாம் வச்சிருப்பீங்க தெரியுமா, இது எல்லாமே கண்டிப்பா நீங்கணும்னு அம்பாள் கிட்ட வேண்டுனீங்கன்னா நிச்சயமா அம்பாள் கூடிய சீக்கிரமே அதை மீட்டு தந்துருவார்.
நிச்சயமா ரொம்ப ஒரு அருமையான தகவலா கொடுத்திருக்கீங்க. ஆடி இரண்டாம் வெள்ளி என்ன பண்ணணும் அப்படி, அதுவும் இல்லாம தங்க நகை மீட்பு அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம்.
அதாவது எப்போதுமே நான் ஆடி மாதம் சொல்லுவேன், இழந்த சொத்துக்களை மீட்கக்கூடிய மாதமே இந்த ஆடி மாதம் தான். அதனால வெள்ளிக்கிழமை வழிபாடு இருந்தாலே இழந்த சொத்துக்களை மீட்கலாம். ஏன்னா இது முழுக்க முழுக்க நம்ம எப்போதுமே பேசிட்டு இருக்க மகாலட்சுமி அம்சத்துக்குரியதும் அம்பாள் அம்சத்திற்குரியதும். ஸோ மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும்.
கண்டிப்பா. இப்ப இந்த ஸ்லோகம் எத்தனை முறை சார் சொல்லணும்?
ஒரு முறை சொன்னா போதும், ஒரு முறை சொன்னா போதும்.
ஒரே ஒரு முறை அந்த 8 மலர்களை வைத்து
அந்த 8 மலர்களை வைத்து சொன்னா போதும். ஆனா என்னன்னா அந்த இறுதியில முடிக்கக்கூடிய அந்த நமஸ்துதேன்றதை 3 முறை சொல்லணும், பணிந்து சொல்லணும்.
3 தடவை சொல்லணும்.
அதாவது நம்ம அப்படி கடமைக்கு சொல்லக்கூடாது. அந்த நமோஸ்துதே என்பது ஒரு மிகப்பெரிய, அதாவது சொத்துக்களை இழந்து நிற்கக்கூடிய மனநிலை ஒருவருக்கு இருக்கும் இல்லையா, அந்த ஏக்கத்தின் போது யார் காலில் விடுறதுக்கு அவர் எப்படி இருப்பாரு, ரெடியா இருப்பாரு.
நிச்சயமா. தயாரா இருப்பாங்க. ஆமா,
அது போல அந்த அம்பிகையை நினைச்சு நம்ம உருகி வேண்டினோம்னா நிச்சயமா அம்பாள் நமக்கு அனுகிரகம் புரிவார்.
கண்டிப்பா ஒரு அருமையான தகவல் நம்ம நேயர்களுக்காக கொடுத்திருக்கீங்க. நன்றி.
நல்லதுமா, நன்றிமா. வெற்றிவேல் முருகா.
இது போன்ற அறிவோம் ஆன்மீகம் அப்படின்ற தலைப்புல உங்களுக்கு தினம் தினம் ஆன்மீக தகவல் வேணும் அப்படின்னா கீழே வீடியோல தெரியிற நம்பர்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கணும். அதாவது வாட்ஸ்அப் குரூப்ல நீங்க சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா சாருடைய அறிவோம் ஆன்மீகம் அப்படின்ற நிறைய விஷயங்கள் தினம் தினம் நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதுவும் இலவசமாகவே தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு இன்னொரு அதிகப்படியான தகவல் அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன்.